ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களினுடைய நிலைகளை பற்றி பார்க்கலாம். டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். கடக ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். துலாம் ராசியிலே புதன் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசியிலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்களில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் ஐந்து கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. துலாம் ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற புதன் பகவான் இம்மாதம் ஆறாம் தேதி விருச்சிக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மீண்டும் அவர் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சூரிய பகவான் தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கடக ராசியிலே அதிசாரம் பெற்ற குரு பகவான் மீண்டும் அவர் மிதுன ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விருச்சிக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ராசி மாதம் குரு பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் பெயர் புகழ் அந்தஸ்து நேர்ந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவானும் ராகு பகவானும் பார்வையிடுவதாலும் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுப்பதை தவிர்ப்பதே மிகவும் நல்லது. கவனம் தேவை. சில நேரங்களில் சிலருக்கு உங்கள் பேச்சை உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் உண்டு. எச்சரிக்கை தேவை. எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் இம்மாதம் சுகஸ்தானம் பூர்வ புணத்திலும் அவர் பயணம் செய்ய இருப்பதால் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகளால் அனுகூலமான பலன்கள் உண்டு. இளைய சகோதரிகள்லாம் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள்.
சுப செய்தி கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சுக்கிர பகவான் இம்மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பயணம் செய்து கொண்டிருப்பதால் ஆதரவும் சிலருக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். அவர்களால் உங்கள் ஆதாரத்தில் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. கலைத்துறையை சார்ந்த கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகளும் கூடி வருகின்றது. ஸ்தானத்திலே ஸ்தானாதிபதி சூரிய பகவான் இம்மாதம் பதினாறாம் தேதி வரை அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் ஸ்தானாதிபதி தேதி வரை ஆட்சி பலத்தோடு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. சிலருக்கு குழந்தைகளால் நற்ப எறும்புகளும் ஏற்படும். சிலர் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். காதுகுத்து திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான ஒரு சூழல் உண்டு. ஆசிகளை சந்திப்பீர்கள். உங்களுடைய ஆசியும் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைந்திருக்கும். எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை பார்வையிடுவதால் ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான ஒரு சூழல் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு சூழல் உண்டு. இருந்து வந்த பிரச்சனைகள் இருந்து பங்காளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டுத்தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பது தேவையில்லாமல் அடுத்த பிரச்சனை தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இல்லையில் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. பாகிஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. பாகிஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். பக்க பலமாக இருப்பார். தந்தை வழி ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வருவதற்கான ஒரு சூழலும் உண்டு. முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். எந்தவித கிரகங்களும் இல்லை. காரகன் சனி பகவான் பார்வையிடுவதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு கூடுதல் முயற்சிக்கு பிறகே கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டுகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானாதிபதி இம்மாதம் அவர் தேதி வரை பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே இரட்டிப்பான வருவாய் உண்டு. அன்பும் ஆதரவும் சிலருக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு.
பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தான கிரகங்களும் அல்ல விரயஸ்தானாதிபதி இம்மாதம் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது சோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.